ஓகேம்மா. ஹாய், ஹலோ, வணக்கம். இனிய மாலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? ஹலோ, ஹாய், வணக்கம்ங்க. நேரலைக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you. Tea காப்பிலாம் குடிச்சாச்சா? லைக் போட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? ஞாயிற்றுக்கிழமை நாள் எப்படி போச்சு? எங்கே நடந்துட்டு இருக்கான்னு பார்க்குறீங்களா? ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் அப்படியே நடக்கிறது தான். ஏரியாவை பார்த்துக்கோங்க, எங்கள் ஏரியாவை. இதுதான் நம்ம ஏரியா. ஹலோ, ஹாய், வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? பனி இப்போவே பனி இறங்க ஆரம்பிச்சிச்சு. ஹலோ, நாலு பேர் பார்த்துட்டு இருக்கிறீங்க. அனைத்து உள்ளங்களுக்கும் இனிய மாலை வணக்கம். எப்படி இருக்கிறீங்க எல்லாரும்?
எங்கே குட்டி எங்கே விட்டுருக்குறீங்க? அங்கே கொண்டு ஆ ஆமாம், அதில் கட்டி விட்டீங்களா? ஆமாம், புல்லு இல்லைல்ல. ஹலோ, ஹாய், வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? இனிய மாலை வணக்கம். நேரலைக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? டீ காப்பிலாம் குடிச்சிட்டிங்களா? லைக் போட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஹலோ, வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? இனிய மாலை வணக்கம். ரோசா ராசாத்திக்கா எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வணக்கம் வணக்கம். இன்றைக்கெல்லாம் அமாவாசை நாளெல்லாம் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டீங்களா எல்லோரும்? எங்கே லைவில் வர்றதுக்கே கஷ்டப்படுறாங்களா? யாரையுமே காணுமே, எங்கேங்க? Good evening, good evening. இனிய மாலை வணக்கம். உங்களுக்கும் இனிய மாலை வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? டீ காப்பிலாம் குடிச்சாச்சா? வர்றவங்க தங்களை லைக் போட்டு விடுங்க, லைக் போட்டு விடுங்க. மறக்காமல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னோடய சேனல் இன்னொன்று இருக்குது, தரணி ராசாத்தி ரெண்டாயிரத்தி பத்துன்னு ஒரு ஐடி இருக்குது. அதையும் ஃபாலோ பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே. ம் நீங்களும் எல்லாரும் எனக்கு அழகு தான். சரியா? அதாவது ஃபேஸ்புக்கில் எல்லாருமே கேட்டிருந்தாங்க, நம்பர் போட்டிருக்கீங்களா யூடியூப்பில் ஃபேஸ்புக்கில் ஏன் ராசாத்தி அப்படின்னு கேட்குறீங்க. கேட்குறது நல்லது தான். மாலை வணக்கம். உங்களுக்கும் இனிய மாலை வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? அதாவது நான் வந்து சேவை மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கேன். சரிங்களா? நிறைய ஆசிரமத்துக்கு இல்லாதப்பட்டு நிறைய பேர் இருப்பாங்க, அது உங்களுக்கும் தெரியும். அந்த மாதிரி நாங்கள் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் இது வரைக்கும் என்னுடைய வீடியோக்குள்ளே நான் எதுவும் போட கிடையாது.
எதுக்கு அந்த நம்பரை போட்டோம் அப்படின்னா, யாராவது உதவி பண்ணுவாங்கல்ல, அதுக்கு தான் அந்த நம்பரை போட்டோம். நீங்கள் ஒரு ரூபா கொடுத்தாலும் அந்த ஒரு ரூபா போய் மக்களுக்கு எங்கே போய் சேரணுமோ அதை கொண்டு நாங்கள் செஞ்சிருவோம். வேறு ஒன்றும் கிடையாது. இதுக்கு தான். அது எல்லோரும் கேட்கல, ஒரு சிலவங்க மட்டும் கேட்டாங்க. என்னுடைய நம்பர் வந்து நான் என்னுடைய யூடியூப் சேனல்லையும் போட்டிருக்கிறேன், என்னுடைய ஃபேஸ்புக் ஐடியிலேருந்து போட்டிருக்கேன். நான் எடுத்துட்டேன், பார்த்துக்கோங்க. சரிங்களா? என்னுடைய யூ யூடியூப்பில் ரெண்டு சேனலுமே என்னுடைய நம்பர் போட்டிருப்பேன். லைக் போட்டதுக்கே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. இன்றைக்கி அமாவாசை நாள் மட்டன் சிக்கன் சாப்பிட முடியாது. பருப்பு பருப்பு எங்கள் வீட்டில் வெறும் பருப்பு, உப்பு பருப்பு, காய் ரசம். ஹலோ, பதிமூணு பேர் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. அனைத்து உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? தரணி ராசாத்தி ரெண்டாயிரத்தி பத்துன்னு ஒரு ஐடி இது இருக்குது. அதுலேயுமே என்னுடைய நம்பர் போட்டிருப்பேன். சரிங்களா? என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் போட்டிருக்கிறேன். சேவைக்கு மட்டும் அந்த நம்பர் போட்டிருக்கிறேன், வேறு எதுக்கும் இல்லை. என்னது? யாரு யாரு ஆச்சு? நானா? ம் வணக்கம், வாங்க. எப்படி இருக்கிறீங்க? வணக்கம் வணக்கம். இனிய மாலை வணக்கம். என்னோட ரெண்டு ஐடியிலுமே என்னுடைய நம்பர் இருக்கும். ம் ஆஹா, சரி சரி, போதும் போதும். மாலை வணக்கம் சிஸ்டர். உங்களுக்கும் இனிய மாலை வணக்கம். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க அக்கா? நல்லா இருக்கிறீங்களா? லைவ் எல்லாம் போட்டு பார்த்தேன். உங்கள் லைவ் எல்லாம் முகம் காட்டாமல் லைவ் போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, பார்த்தேன். நம்ம முகம் காட்டாமல் லைவ் போட்டால் ஒன்று கூட லைக் கொடுக்குறதில்ல. நானும் நிறைய செக் பண்ணிட்டேன். ஆ போச்சுக்கா போச்சுக்கா, அது ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா. பொங்கல்லாம் வந்து உங்களுக்கு இங்கே அவ்வளோ விசேஷமாக, திருப்பூரில் வந்து அவ்வளோ விசேஷம் இல்லை. தீபாவளி, ஆடிப்பெருக்கு, அதுதான் இங்கெல்லாம் விசேஷம். அப்புறம் கோயில் நோம்பி, அந்த மாதிரி தான்க்கா. டீ காப்பிலாம் குடிச்சிட்டிங்களா? லைவ் எல்லாம் முடிச்சிட்டிங்களா? எப்படி இருக்கிறீங்க? நைட்டு பார்த்தேன் லைவெல்லாம் போட்டு விட்டுருந்தீங்க. டீ காப்பியா? நான் குடிச்சிட்டேங்க்கா, குடிச்சாச்சு. நீங்கள்? உங்கள் ஊரில் உப்பு சமமா இல்லை வெயிலா இல்லை மழையா? பன்னெண்டு பேர் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. அனைத்து உள்ளங்களுக்கும் இனிய மாலை வணக்கம். ஒரு லைக், ஒரு ஷேர், ஒரு கமெண்ட், ஒரு சப்போர்ட், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னுடைய ராசாத்தி சாரி தரணி ராசாத்தி ரெண்டாயிரத்தி பத்துன்னு ஒரு ஐடி இருக்கும், அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஃபேஸ்புக் ஐடி புதுசாக வரவங்களுக்கு ராசாத்தி எஸ்ன்னு ஒரு ஐடி இருக்கும், அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ஹாய், வணக்கம். வாங்க, எப்படி இருக்கிறீங்க? இனிய மாலை வணக்கம். ம் ஆண்டிக்கு தான் ஆண்டிக்கு தான் I love you சொல்கிறீங்களா? என்னத்த போய். வணக்கம் தங்கம், வணக்கம் வணக்கம். நல்ல வெயில் அப்படிங்களா? இங்கே இங்கே வெயில் இல்லைக்கா, ஒரு மாதிரியா உப்புசமாகவே இருந்தது. உங்கள் ஊரில் வெயில் ஆரம்பிச்சா இருக்கவே முடியாதுக்கா சென்னையில். ஹலோ மக்களே, இதை முடிச்சுட்டு என்னோடய ஃபேஸ்புக் ஐடி லைவுக்கு தான் போவேன். நீங்களும் நானும் போய் வந்துடுறேன். ஓகேவா? நீங்கள் லைவ் எத்தனை மணிக்கு? ஏழு மணிக்கு அக்கா? எங்கே யாரையுமே காணும். அப்படியே ஒரு லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பதிமூணு பேர் பார்த்துட்டு இருக்கிறீங்க, ஒரு லைக் தட்டி விடுங்க. எங்கே பழைய ஆளுங்களை எங்கே போயிட்டீங்க யாருமே தெரில, யாருமே வர்றதில்ல. ஒரு லைக் போட்டேன், லைக் போட்டிங்களா? ஒன்பதாவது. அதெல்லாம் சொல்லணும்னு அவசியமே இல்லைக்கா. நம்ம ஆளுங்க எல்லாம் லைக் போடுவாங்க, எனக்கு தெரியும். அதனால் நீங்களாம் சொல்ல வேண்டியதே இல்லை. வீடியோலாம் பார்த்தேன், பயங்கரமாக அண்ணன் நீங்களும் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. யாருமே வரமாட்டாங்க, அதான் கடுப்பாகும். லைவ் போடலாமா சிஸ்டர்? ஆ போடலாக்கா, ஃபேஸ்புக்கில் போடணுக்கா. லைவு லைவ் போட்டால் தான் தெரியும். நீங்கள் லைவ் போடுங்க ஃபேஸ்புக்கில். நீங்கள் போடுறது இல்லையா? போட்டு விடுங்கக்கா, போட்டு விடுங்க. லேக்காவா? யாருக்கா அது? யாரும் புரியல. வந்தாச்சு வந்தாச்சு, வாங்க வாங்க. நானும் எல்லாத்தையும் எதிர்பார்த்துட்டு தான் இருக்கேன். வாங்க வாங்க. வணக்கம், எப்படி இருக்கிறீங்க? ஹாய்மா, ஹாய். இனிய மாலை வணக்கம். லேக்கானா யார் இருக்கான்னு தெரியலையே, யாருன்னு சொல்லுங்கள். வணக்கம், இனிய மாலை வணக்கம். குட் ஈவினிங் சொல்லியிருக்கிறீங்க. இனிய மாலை வணக்கம் உங்களுக்கும். டீ காப்பிலாம் குடிச்சிட்டிங்களா? எப்படி இருக்கிறீங்க? வரவங்க லைக் போடுங்க, லைக் போடுங்க. இதை முடிச்சுட்டு என்னோடய ஃபேஸ்புக் ஐடிக்குள்ளே தான் போவேன், நீங்களும் வந்துடுங்க. ஓகேவா? என்னோடய யூடியூப் சேனல் ஒன்று இருக்குது, தரணி ராசாத்தி ரெண்டாயிரத்தி பத்துன்னு ஒரு ஐடி இருக்குது, அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க மக்களே. என்னோடய நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் ரெண்டு ஐடியுமே கொடுத்துருக்கேன். சேவைக்கு மட்டும் கொடுத்துருக்குறேன், பார்த்துக்கோங்க. ஓகேவா?
அக்கா ஏன் கூட வந்தாங்களா உங்கள? சித்ராவாக்கா? சித்திரகலா. ஆமாம் ஆமாம், சித்திரகலா சித்திரகலா. ஆ அவ அவள் லைவில் அவள் இன்ஸ்டாவில் மட்டும் இருப்பா, ஃபேஸ்புக்கில் இருப்பா தெரியலக்கா. திண்டுக்கல் என் கூட இருந்த அளவு தானே ஃப்ரெண்டு. சண்டே பேசலாம் ஒன்றும் இல்லையே. இன்றைக்கி அமாவாசை நாள் என்ன பண்ணுறது? இங்கெல்லாம் அமாவாசை நாளைக்கு இந்த கறியெல்லாம் வெட்ட மாட்டாங்க எதுவுமே. அதனால் உப்பு பருப்பு கடைஞ்சி ரசம் வச்சு காய் வணக்கினேன். வேறு என்ன பண்ணுறது? ஹாய் வணக்கம். நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்க? நம்ம வீட்டில் நீங்கள் உப்பு பருப்பு தான், வெறும் பருப்பு. உப்பு பருப்புனா வெறும் பருப்பு கடைஞ்சி ரசம் வச்சு அது ஒரு காய், அதுக்கு ஒரு அப்பளம், தொட்டுக்க ஊறுகாய். தயிர் சாப்பிட முடியாது இந்த குளிரில், சளி பிடிச்சிக்கும். Okay bye sister. அக்கா ஓகேக்கா ஓகேக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா. லைக் அப்பா உங்களுக்கு டைம் கிடைச்சாங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரிங்களா? நீங்கள் ஃபேஸ்புக்கில் லைவ் போடுங்கக்கா, ஃபேஸ்புக்கில் லைவ் போட்டுருங்க, சரிங்களா? நாங்களும் சாப்பிட மாட்டோம். அப்படியா? சாப்பிடலாம் தான் அமாவாசை, இது ஆடி அமாவாசை பெரிய அமாவாசையா இருந்தாலும் சரி சாப்பிடக்கூடாதுல்ல. தங்கங்களை எங்கே யாரையுமே ஒருத்தரையும் காணும். ஹாய் ராசாத்தி டியர், ஹாய். உங்களுக்கும் இனிய மாலை வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? இனிய இனிய மாலை வணக்கம். ஃபேஸ்புக் ஐடியை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து ராசாத்தி தரணி, ஆஹா சாரி தரணி ராசாத்தி ரெண்டாயிரத்தி பத்துன்னு ஒரு ஐடி இருக்குது. அதுக்கும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சரியா? சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தரணிங்கிறது என் பையன் பேர் தான். ஹலோ, எங்கேம்மா யாரையுமே காணும்? தங்கங்களா எங்கே யாரையுமே காணும்? நலம் நலம், நீங்கள் நலம்? நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறேன். ஆமாம் ஆமாம், ரவுண்ட் பேஸ் தான். என்ன ஊர் நீங்கள்? ஓ சாரி, புது சொந்தம் இல்லை எனக்கு. திருப்பூர். திருப்பூர். நான் பிறந்ததெல்லாம் தென் மாவட்டம் திருநெல்வேலி, சரியா? ஆனால் செட்டில் ஆனது எல்லாமே நான் இங்கே திருப்பூரில் தான்.
பார்த்தா தெரியும் ரொம்ப அழகாக இருக்கு. நீங்களும் எல்லாரும் எனக்கு அழகு தான், சரிங்களா? ஹாய்மா, ஹாய், வணக்கம். எப்படி இருக்கிறீங்க மக்களே? என்னுடைய புது என்னுடைய புது சேனல் ஒன்று இருக்குது, தரணி ராசாத்தி ரெண்டாயிரத்தி பத்து, தரணி ராசாத்தி ரெண்டாயிரத்தி பத்து. அதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க, சரிங்களா? மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். என்னுடைய ஃபேஸ்புக் ஐடி ராசாத்தி எஸ்ன்னு இருக்கும், அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. லைவ் மட்டும் பார்க்காதீங்க, அப்படியே வந்து ஒரு லைக், ஒரு ஷேர், ஒரு கமெண்ட், சாக்ஸ் வீடியோ போட்டிருக்கலாம், அது வந்து பண்ணுங்கள். ஹாய், வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? இனிய மாலை வணக்கம். என்ன வேலை செய்கிறீங்க? நானா நானா மெடிக்கல் ஷாப் போயிட்டு இருந்தேன், இப்போ போகிறதில்ல, வீட்டில் தான் இருக்கிறேன். Medical medical shop. Hello மக்கள், நைட் லைவ் இருக்குது, வந்துருங்க மறக்காமல், சரியா? எங்கே காட்டுக்குள்ள இருக்கிறீங்க? வீ சைட்டு தான், காடெல்லாம் இல்லை. இந்த சைட்டு புது சைட்டு தானே, புது சைட்டு தானே இடம் வாங்கி வீடு கட்டியிருக்கோம், அது அப்படி தான் இருக்கும். Medical shop medical shop medical shop தான் போயிட்டு இருந்தேன், இப்போ போகிறதில்ல. ரெண்டு வருஷம் ஆச்சு வீட்டில் தான் இருக்கிறேன். ஹலோ, ஹாய், வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? ம் வீடு அது சைட்டுக்குள்ளே தான், புது எல்லாமே புது சைட்டு தான் வீடு, அதனால் காடு தான், பயம்லாம் ஒன்றும் இல்லை. அங்கங்கே உங்களுக்கு தான் தெரியுமே, அங்கங்கே அவுட்டரில் வந்து வீடெல்லாம் நிறைய அங்கங்கே இருக்குது. ஹலோ, அதாவது சேவைக்காண்டி தான், அதாவது நான் வந்து மக்களுக்கு வந்து நிறைய ஆதரவற்ற குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி உதவி பண்ணுற மாதிரி தான் என்னுடைய நம்பர் வந்து கொடுத்துருக்குறேன். ஆனால் நேற்றுலேருந்து இன்னையிலேருந்து ஃபோன் பண்ணி என்னால் பேசி முடியல, வாயெல்லாம் வலிக்குது.
ஆனால் பரவாயில்ல, நம்மளுடைய ஃபாலோவர்ஸ் எல்லாருமே கூப்பிட்றாங்க. ஆனால் நம்ம சொன்னால் கரெக்டாக புரிஞ்சுக்கிடுறாங்க. அதில் ரொம்ப ந உண்மையிலே நல்ல ஆளுங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. யாராவது ஒருத்தர் கூட தப்பாக பேசலை. ஃபோன் பண்ணி நம்ம ரீசன் சொன்னால் அவங்க அவ்வளோதான், okay madam, okay okay, sorry Rasathi, okay அப்படின்ட்டு போயிடுறாங்க. முடிஞ்சால் பண்ணுறோம், இல்லைன்னா ஓகேன்ட்டு போயிடுறாங்க. ஒருத்தர் கூட தப்பாக பேசலை, அதில் பரவாயில்ல. ஹாய், வணக்கம். அதுலேயும் ஒருத்தர் கேட்டார், என்ன ராசாத்தி உன்னுடைய நம்பர்லாம் நீ போட்டிருக்கிற அப்படின்னு கேட்டாங்க. உன்னுடைய நம்பர்லாம் வந்து நீ போட்டிருக்கிறியே, பயம் இல்லையா? நாங்கள் என்ன பயம்? நம்ம ஆளுங்க நம்மளை என்ன பண்ணுவாங்க? ஒன்றும் பண்ண மாட்டாங்க. பேசுவாங்க, சொன்னால் புரிஞ்சுக்குவாங்க. ஹலோ, ஹாய், வணக்கம், எப்படி இருக்கிறீங்க? வணக்கம் வணக்கம். ஒரு நாய் ரெண்டு கோழியை போட்டு விரட்டிட்டு கிடக்கு. டீ காப்பிலாம் குடிச்சிட்டிங்களா இல்லையா? Hello, hi. ம் ம் ஏ நான்லாம் வெளுத்துட்டேன். நான் கருவாச்சி எப்படி இருக்கேன்னா நான்லாம் வெளுத்துட்டேன் பாருங்க, கலர் ஆகிட்டேனா? உங்களுக்கு நக்கலா தெரியுது என்னைய பார்த்தாவே. ஹலோ, கருவாச்சி எப்படி கொன்னுருவேன் கொன்னு. பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க? ஐயோ, கால் பண்ண எடுக்கிற மாட்டேங்கிற அக்கா. தங்கம், நான் வந்து என்னோட சேவைக்காண்டி அந்த நம்பரை போட்டிருக்கேன். நம்ம நல்லது பண்ணதுக்கு மட்டும் நம்பர் கொடுத்தேன் பண்ணியிருக்கேன். அதாவது நீங்கள் நல்லது மட்டும் பண்ணுறதா இருந்தால் வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணி கேளுங்க. சும்மா சும்மா பேசுகிறேன். நேற்றுலேருந்து என்னால் ஃபோனே அட்டன் பண்ண முடியல. வீட்லேயும் வேலை செய்ய முடியல, ஃபோனும் அட்டன் பண்ணல, என்ன பண்ண முடியும்? நீங்கள் ஒரு மெசேஜ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நான் ரிப்ளை கொடுப்பேன். காஞ்சி போய் பனி பனி விழுகுதுல்ல, இந்த பனிக்கு அப்படியே காஞ்சி போச்சு. நல்லா வெ அப்படியே நல்லா ஒரு மாதிரியா இருந்தது. அப்புறம் பார்த்தா பனி விழுந்தோடனே அந்த புல்லு பூரா கருகி போச்சு. இன்னும் அவ்வளோதான், வெயில் வந்துடும். எங்கே தங்கங்களா யாரையுமே காணும், எங்கே போயிட்டீங்க? இதை முடிச்சுட்டு இந்த ஃபேஸ்புக்கில் தான் போகிறேன், வாங்க. ஆ கருவாச்சி போகிறா, உங்களெல்லாம் விட்டுட்டு எங்கிட்ட போகிறா. எங்கேயும் போகல. எங்கே போகிறா? இங்கே தான் நிற்பா, வேறு எங்கேயும் போக மாட்டா.
எங்கே ஆளவே காணும் ரொம்ப நாளாக. கருவாச்சி இந்த காட்டுக்குள்ளே தான் சுற்றுவா, வேறு எங்கே போகிறா? நல்லா இருக்கீங்களா? மாலை வணக்கம். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? இனிய மாலை வணக்கம் உங்களுக்கும். நேரலைக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, thank you. நான் தான் என்னுடைய நம்பரை போ அதாவது நான் வந்து ஒரு சேவை பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் நம்பர் போட்டிருந்தேன். ஃபேஸ்புக்லேயும் போட்டிருக்கேன், என்னுடைய தரணி ராசாத்தி ரெண்டாயிரத்தி பத்து அந்த ஐடிலையும் போட்டிருக்கிறேன், என்னுடைய யூடியூப் சேனல்லையும் என்னுடைய நம்பர் போட்டிருக்கேன். வாட்ஸ்அப்பில் வாட்ஸ்அப் நம்பர் போட்டிருக்கேன். அதாவது நார்மல் கால் கூப்பிட்டா நான் எப்படி பேசுகிறது? இப்போ கூட கால் வந்து எடுத்தேனா என்னோடய நம்பர் அதில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். பேசுறதுக்கெலாம் நம்பர் கொடு போடல, அதாவது உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுங்கன்னு கொடுத்து போட்டேன். அது பேசுனவங்க நேற்று போல் ஃபோன் பேசி எனக்கு வாயே வலிச்சு போச்சு. காட்டுக்குள்ளே ஏ இது காடு இல்லை, சைட்டு தான். சைட்டுக்குள்ளே தானே வீடு. அப்புறம் காடுன்னா என்ன என்ன என்னை கூட்டி கொண்டு சிட்டிக்குள்ளே வைக்க முடியும் உங்களுக்கு? காட்டுக்குள்ளே இல்லை, இதுதான் இதுதான் நம்ம ஏரியா. நம்ம ஏரியாவே இதுதான். ஹாய் அழகுராஜா, வாருங்க, எப்படி இருக்கிறீங்க? இனிய மாலை வணக்கம். நல்லா இருக்கிறீங்களா? வணக்கம் வணக்கம், இனிய மாலை வணக்கம். டீ காப்பி ஆச்சுங்களா? நைட்டில் லைவ் இருக்குது, வந்துருங்க, எல்லாருமே வந்துருங்க.